Sponsored by Buymote E-Shopping. Friends, வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து அப்துல் கலாம், ஏ.பி.ஜே. அப்துல் கலாம் அவருடைய நினைவிடம். இது எங்கே உள்ளதுன்னா ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ளது. ஏன் அங்கே வைக்கப்பட்டுள்ளது என்றால், அவர் பிறந்தது அந்த ராமேஸ்வரத்தில் தான் பிறந்தார். அவர் பிறந்த தேதி வந்து 1931 அக்டோபர் 15இல் அவர் பிறந்தார். இதற்காக அவருடைய நினைவிடம் இவ்வளவு சிறப்பாக வைக்கப்பட்டுள்ளது என்றால், அவர் இந்திய நாட்டுக்காக அர்ப்பணித்த அதற்காக தான். அவர் ஒரு இந்திய விஞ்ஞானி மற்றும் பொறியாளர். இந்தியாவின் 11வது ஜனாதிபதியாகவும் 2002 முதல் 2007 வரை பணியாற்றி உள்ளார். இது அவருடைய நினைவிடம். உள்ளே சென்று வீடியோ எடுப்பதற்கு அனுமதி கிடையாது. ஏனென்றால் அங்கு வைக்கப்பட்டுள்ள மெழுகு சிலைகள் அவ்வளவு அருமையாகவும் பார்ப்பதற்கு மெய் சிலுக்கும் வண்ணமாக அமைக்கப்பட்டுள்ளது. நேரிலே அவரை நேருக்கு நேர் பார்த்தால் எப்படி நமக்கு தோணுமோ அதுபோல் அவருடைய மெழுகு சிலைகள் உள்ளே வைக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் ஃபோட்டோ எடுக்கிறவர்கள் உள்ளே சென்று அதன் மேல் தோள் மீது கை போட்டு ஃபோட்டோலாம் எடுத்து, அதனால் அவங்க அனுமதி கிடையாது. அந்த மாதிரி தவறுதலாக பயன்படுத்திய காரணத்தினால் உள்ளே சென்று ஃபோட்டோ வீடியோக்கள் எதுவும் எடுக்க முடியாது. உள்ளே அனுமதிப்பதற்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. மொபைல் எதுவுமே உள்ளே நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. வெளியே தற்போது நான் வெளியே இருக்கக்கூடிய அந்த கார்டனை உங்களுக்கு வீடியோவாக காட்டுகிறேன். இந்த வாயில் தான் நுழைவாயில். அங்கு செல்போன் வைத்திருக்கிறார் என்ற சோதனை நடைபெறுகிறது. அவர் நினைவிடத்தின் முன்பாக உள்ள கார்டன். ஒவ்வொரு இந்தியர்களும் இதை பார்க்க வேண்டிய ஒன்று. இது எங்கே உள்ளதுன்னா ராமேஸ்வரத்தில் இந்த நினைவிடம் வைக்கப்பட்டுள்ளது. வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends.